பூவிலியன் வாசவன் முராரி முனிவோர் அமரர் பூசனை செய்வோர் மகிழவே பூதரமும் எழுகடலும் ஆட அமுதூர அனுபோகப் 14 உலகமும் தாவு புகழ் மீறிட நிசாசரர்கள் மாலவரு தான தவநூல் தழையவே தாள் வலியதான பல பேய்கள் அஞ்சச் சிறகு கொட்டிக் குரல்பயிலுமாம் காவு கனி வாழை புளி மாவொடுயர்தாழை கமு காடவிகள் பரவு நடன காரண மெய்ஞ்ஞான பரி சீரண வராசன கனகமயில் வாகனன் அடல் சேவகன் இராசத இலக்கண உமைக்கொரு சிகாமணி சரோருக முக சீதள குமார கிருபாகர மனோகரன் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுடைய புகழ் சொல்றாங்க. முருகன் இருக்கிற சோலையில என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கனிகள், வாழை மரம், புளிய மரம், மாமரம், உயர்ந்த தென்னை மரம், பாக்கு மரம் இவைகளுடன் கூடிய காட்டிலே பரப்பு செய்கின்ற நடனத்தை உடையதும். அதாவது இந்த மயில் வந்து எங்க இருக்கும்? காட்டுல தான் இருக்கும் இல்லைங்களா? மயிலுக்கு வந்து அந்த உணவு இருக்கிற இடம் வந்து காடு. அப்ப வந்து நீங்க வந்து இதை தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, வாழை மரம், புளிய மரம், மாமரம், உயர்ந்த தென்னை மரம், பாக்கு மரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல தென்னை மரத்தோட பால், தென்னை மரத்துலேருந்து தேங்காய் பாலை வந்து அருணகிரிநாதரும் மெச்சி சொல்றாரு. அதே போல வந்து நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளலாரும் என்ன சொல்றாருன்னா, இந்த தேங்காய் பால் வந்து இந்த அமுதம் அப்படின்னு சொல்றாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் அமுதம். எல்லா சாப்பாட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஷம் கொஞ்சம் அமுதம் இருக்கும். இந்த தேங்காய் பால் வந்து ஃபுல் அமுதம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த இடத்துல இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம அருணகிரிநாதர் பாடியிருக்கார். அப்படி இருக்கிற காட்டுல செழித்து வளர்ற காட்டுல மயில் இருக்குமாம். அந்த மயிலை வந்து தன்னுடைய வாகனமாக்கினவர் சரிங்களா நம்ம முருகன். மயிலை வந்து வாகனமாக்கின தொட்டு மயிலுக்கே பேர். இப்போ வந்து முருகன்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஃபர்ஸ்ட்னா மயில் தான் ஞாபகம் வரும். வேலுக்கு முன்னாடி மயில் அப்படின்றதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். வேல், மயில், சேவல், இந்த இவங்க எல்லாரையுமே முருகன் வச்சிருக்க தொட்டு அவங்க எல்லாருக்கும் பெருமை. அவங்களெல்லாம் ஏன் சாமி வச்சிருக்காருன்னா, அவங்கெல்லாம் முருகன் வேணும், நான் முருகன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெய் ஞானத்தை அடைஞ்சவங்க சரிங்களா. முருகன் கூடயே இருக்கணும்னு மெய் ஞானத்தை அடைந்த தொட்டு முருகன் அவங்கள வச்சிருக்காரு கூட. அவருக்கு வாகனமாக கூடிய தன்மை வந்து நமக்கெல்லாம் கிடைச்சிச்சா? இல்லை, மயிலுக்கு கிடைத்தது. அது வந்து ஒரு ரொம்ப வந்து பாக்கியசாலியான மயில் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. அப்பேற்பட்ட மயிலை வாகனமாக கொண்டிய முருகன். அதே மாதிரி நம்மளுடைய தேவி பராசக்தி அம்மன், அந்த அம்மாவுக்கு நிகராக எதுவுமே இல்லை. நான் நேத்தே சொன்னேன், ஸ்டாட்டிக் டைனமிக் அப்படின்னு கான்செப்ட் சொன்னேன். ஒரு பொருள் நிற்கணும், இன்னொன்று ஒரு பொருள் நகரணும், அப்பதான் வந்து வேலை கரெக்டாக நடக்கும். பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அந்த யின் யாங்குன்னு சொல்ல சைனீஸ்ல சொல்லுவாங்க, சிவனும் சக்தியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து அதாவது ஸ்டாட்டிக்கா ஸ்திரத்தன்மையில நிக்கணும், இன்னொன்னு ஓடணும். அப்பதான் நடக்கும். ரெண்டுமே ஓடினாலும் ரெண்டுமே நின்னாலும் வேலைக்கு ஆகாது. ரெண்டுமே ஓடினா அழிவு ஏற்பட்டுரும், ரெண்டுமே நின்னாலும் எதுவுமே நடக்காது. ஸோ ஒன்று வந்து அசைந்து கொண்டே இருக்க வேண்டும், ஒன்று வந்து நிலைத்தன்மையில இருக்க வேண்டும். அப்பதான் உலகமே பிரபஞ்சமே நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்பேற்பட்ட இந்த மயிலை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, யூனிவர்ஸ் தான் மயில் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நம்ம முருகனோட மயில் வந்து காட்டுல விளையிற மயில் அப்படின்ற, காட்டுல வாழ்கின்ற மயில் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த மயில் வந்து யூனிவர்ஸை பிரதிபலிக்குது. அதாவது நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளலார் கூட மயில் தோகை ஆடுதடி அக்கச்சின்னு பாடியிருப்பாரு. மயில் தோகைனா காட்டுல வாழ்ற மயில் தோகை கிடையாது. பிரபஞ்சத்துல வந்து இந்த யூனிவர்சல் கான்ஸ்டலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. யூனிவர்ஸ் எல்லாம் மொத்தமா சேர்ந்து அப்படியே கூடு கூடா அப்படியே ஒன்னா இருக்கும். அது அப்படி சுத்தும் போது மயில் தோகை ஆடுவது போல இருக்கு. அந்த மயில்ல தான் நம்ம முருகன் உட்கார்ந்திருக்கார். சரிங்களா? அப்பேற்பட்ட பிரபஞ்சத்தையே தன்னுடைய வாகனமாக வச்சுக்கக்கூடிய முருகனுடைய கொடி வந்து சேவல் கொடி அப்படின்னு ஃபர்ஸ்ட் இதுல சொல்றாங்க. அடுத்தது வந்து இது வந்து கடைசி பாட்டு சேவல் விருத்தத்துல. இந்த சேவல் விருத்தத்தை நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வந்து பொன் வேணுமா, பொருள் வேணுமா, வறுமையா, அதெல்லாம் அடிச்சு துரத்திடுவார் சாமி. இதை நீங்க ஃபர்ஸ்ட் பாட்டு படிக்கும்போதே சாமி அடிச்சு துரத்திடுவார். சரி, உங்களுக்கு வந்து உடல் நோயா, அதையும் அடிச்சு துரத்திடுவார். உடல் நோயெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ஆரோக்கியம் பெருகும், செல்வம் சேரும். உங்களுக்கு குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கா அப்படின்னா அதையெல்லாம் சாமி அடிச்சு ஓட விட்டுருவாரு. நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, இந்த கீழ் உலக தேவதைகள் தான் சின்ன சின்ன அந்த அந்த சில சில அந்த முரண்பாடுகளை ஏற்படுத்துவாங்க. ஆனா முருகன் இருக்கிற வீட்டுல, முருகனை பாடப்படுகின்ற வீட்டுல அவங்களெல்லாம் அடிச்சு சாமி துரத்திடுவார். ஸோ நெகட்டிவ் நம்மளை விட்டு போயிடுச்சுனாலே பாசிட்டிவ் ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்ம இடம் கொடுத்துரும், பாசிட்டிவ் வர்றதுக்கு இடம் கொடுத்துரும். மன தைரியம், அதே மாதிரி நம்பிக்கை இல்லாத நேரத்துல வந்து இந்த சேவல் விருத்தம் படிச்சீங்கன்னா பெரிய நம்பிக்கை நம்மளுக்கு பிறக்கும். இப்ப வாழ்க்கையச்சி என்னடா வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி இந்த நிறைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரிகள்ல படிக்கிறவங்க, பள்ளிகள்ல படிக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த நிறைய தவறான முயற்சிகள், தவறான வாழ்க்கை நெறிகள் இதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு இந்த மாதிரி சேவல் விருத்தம் படிக்கும்போது புரிஞ்சு படிச்சாலும் சரி, புரியாம படிச்சாலும் சரி, இறைவன் வந்து அந்த இடத்துல ஆசீர்வாதம் புரிஞ்சு அவங்கள வந்து காப்பாற்றி தூக்கி எடுத்துருவார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல எல்லாரும் படிக்கலாம், எல்லாருக்கும் நல்லது நடக்கும். இந்த சேவல் விருத்தத்துக்கு பெரிய, அதாவது ரொம்ப பெரிய மகத்துவம் இருக்கு அப்படின்றதுல இந்த இடத்துல சொல்றாங்க. நீங்க வந்து விருத்தத்துல ஏதோ ஒரு விருத்தம் உங்களுக்கு பிடிச்சது, வேல் பிடிக்குமா வேல் விருத்தம், மயில் பிடிக்குமா மயில் விருத்தம், சேவல் பிடிக்குமா சேவல் விருத்தம், உங்களுக்கு எந்த விருத்தம் பிடிச்சாலும் நீங்க ஒண்ணு எடுத்து வாழ்க்கை ஃபுல்லா படிச்சீங்கன்னா வாழ்க்கை மாறும். விதி தப்பானதாக இருந்தாலும் விதியை மாற்றக்கூடிய தன்மை நம்ம முருகனுக்கு உண்டு அப்படின்னு இந்த இடத்துல அருணகிரிநாதர் சொல்றார். மிக்க நன்றி.